கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யாவுக்கு சரியான பதிலடி கொடுத்து வசமாக சிக்க போகிறாங்க கார்த்திகிட்ட. இப்போயே கார்த்திக் லைட்டாக சந்தேகம் வந்துருச்சுன்னே சொல்லலாம் ஐஸ்வர்யா மேலே. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அபிராமி அம்மா கிட்ட. சரின்ட்டு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும் சார், நீங்கள் கொஞ்சம் வெளில வாங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து வெளில வந்துடுறாங்க. வந்தோடனே கார்த்திகிட்ட வந்து வெள்ளைக்கோட்டுக்காரர் வந்து மொத்த குடும்பத்து முன்னாடி வந்து பேசுகிறாங்க. அபிராமி அம்மா வந்து முன்னாடி நல்லா இருக்காங்க, பட் ஆனால் வந்து எப்போ வந்து ஒரு நிலையாக வந்து இல்லை, அவங்க மனசு வந்து தீபாவையே தேடுது. அவங்களுக்கு ஒரே மருந்து வந்து என்னென்னா தீபா வந்து அழைச்சிட்டு வந்து அவங்கக்கிட்ட வந்து பேச வைங்க, இப்போதைக்கு ஒரே ஆறுதல் அவங்க வந்து தீபாங்கிற பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க எங்கே இருக்காங்க, எங்கே இருந்தாலும் வர சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை சார் கொஞ்சம் வெளில போயிருக்காங்க வந்துடுவாங்க அப்படின்னோடனே, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் வராங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து அபிராமி அம்மாவுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து சோகமாக வந்து உட்காந்துடுறாங்க. உட்காந்தப்ப வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க மொத்த குடும்பமாக, ஏன்பா என்னப்பா தீபா எங்கே தான் இருக்கா, நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியே அப்படின்னு அருணாச்சலம் வந்து கேட்குறப்ப வந்து வருவாங்கப்பா வந்துடுவாங்க அப்படின்னு, இப்படி மொட்டையாக சொன்னால் எப்படி அப்படின்னு வந்து மீனாட்சியிலேருந்து மைதிலி எல்லாரும் வந்து கார்த்திகை கேட்குறாங்களே, ஏன் நான் சொன்னால் வந்து உங்களுக்கு புரியவே மா மாட்டேங்களா, நிச்சயமாக அவங்க அழைச்சிட்டு வர வேண்டியது என்னோடய பொறுப்பு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, யாரும் இப்போதைக்கு இவ்வளோ தான் என்னால் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு அதிரடியாக சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து தனியாக வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு மோதிரத்தை வந்து பார்க்குறாங்க. இப்போ தீபாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மோதிரம் கார்த்தி போட்டு விட்டதுனால அதை பார்த்துட்டு வந்து அந்த ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபாவுக்கு வந்து இந்த மோதிரம் இருக்க வரைக்கும் கார்த்தி கடைசி வரைக்கும் என் கூடயே இருப்பீங்கங்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மோதிரம் இருக்குது அவங்கள காணுமே அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து கார்த்தி லவ்வை சொன்னது, அந்த கிஃப்ட் கொடுத்தது, I love you சொன்னது எல்லாத்தையும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதே சமயத்தில் இந்த பக்கம் கரெக்டாக வந்து கார்த்திக்கு ஃபோன் வந்தோன்னே அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான தகவல் கிடச்சிருக்கு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னப்போ, எதுவாக இருந்தால் ஃபோனில் சொல்லுங்கள் சார், நான் இல்லை ஃபோனில் பேச முடியாது நேரில் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு அவசரமாக கிளம்பி போயிடுறாங்க. அந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து என்ன இது திடீர்னு வந்து இப்படி கார்த்தி கிளம்பி போகிறான்னா ஒருவேளை தீபாவை பற்றின தகவல் கிடச்சிருக்குமோ, அவன் மட்டும் வந்து திரும்ப வந்துட்டானா நான் வந்து மறுபடியும் வந்து அம்மா கூட சேர்ந்து நானும் உள்ளே போயிட வேண்டியதானே, என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அவர் ஃப்ரெண்டை பார்த்து பேசுகிறாங்க. பேசுகிறப்ப வந்து அவருக்கு முன்னாடியே வந்து ஆளுங்க எல்லாம் வந்து கீழே இறங்கி போய் தேடி பார்த்ததுல ரெண்டு புடவை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன வெறும் புடவை மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறீங்க, எங்கே இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு கேட்க, சார் ஆல்ரெடி நாங்களே வந்து ரொம்ப கீழே பள்ளத்தில் போய் தேடி பார்த்துட்டோம், இவ்வளோ தான் கிடச்சிச்சு, இதுக்கும் கீழெல்லாம் எங்களாலேயே போக முடியாது, எங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னையா சொல்கிற அப்படின்னோன்னா, ஆமாம் சார் வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய எங்களுக்கு சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த விஷயத்தை தகவலை வந்து கார்த்திகிட்ட இந்த புடவையை காமிச்சோன்னா வந்து பார்த்துட்டு, ஆமாம் சார் இது என்னோடய ஒய்ஃபோட வந்து புடவை தான் அப்படின்னு சொல்லிட்டு லவ்வாக சொன்னப்போ ஒரு செகண்ட் நினச்சி பார்த்துட்டு கண் கலங்குறாப்புல கார்த்தி. இப்போ என்ன சார் இப்படி புடவை மட்டும் கிடச்சிச்சின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் கார்த்தி நான் சொல்கிறேன்னு அப்பா நினச்சிக்காதீங்க, இந்த மாதிரி கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சார் தயவு செஞ்சு அப்படிலாம் ஒன்றும் சொல்லிடாதீங்க, நிச்சயமாக அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னோடனே, கார்த்தி உங்கள் மனசு புரியுது, அவங்க உங்கள் குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தான், அது மட்டும் இல்லை உங்களோட மனைவி நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஆனால் நான் சொல்ல வேண்டிய கடமையை வந்து சொல்லி தானே ஆகணும், அதனால் வந்து கண்டுபிடிக்க ஆளுங்கள்லாம் அனுப்பி பார்த்தோம், அவங்களாலேயே வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னோடனே, இல்லை சார் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் நான் கும்பிட்ற வந்து முருகர் வந்து நிச்சயமாக எனக்கு உதவுவாருங்கிற மாதிரி கார்த்தி மனசில் நினச்சிட்டு நான் வரேன் சார், நிச்சயமாக அவங்க என்ன ஒன்றும் ஆயிருக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அம்மாவை பார்த்து வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப, அம்மா இப்போ வந்து தீபா வரணுங்கிறாங்க, ஆனால் என்னால் வந்து அழைச்சிட்டு வர முடியல, இப்போ என்ன பண்ணுறேன்னு மறுபடியும் வேறு உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு கார்த்தி வந்து அபிராமி கண்ண கையை பிடிச்சிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அபிராமி அம்மா வந்து நல்லபடியாக வந்து கண்ணை திறந்து பார்த்து கார்த்தியை கூப்பிட்றாங்க. கார்த்தி அம்மா சொல்லுமா என்னம்மா விஷயம் அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைப்பா கார்த்தி எனக்கு வந்து தீபாவை பார்க்கணும், தீபாவுக்கு நல்லா இருக்கால அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, தீபா நல்லா இருக்காங்க, இங்கே தான் பக்கத்தில் கோயிலுக்கு போயிருக்காங்கங்கிற மாதிரி கார்த்தி சமாளிச்சிடுறாங்க. அவளை அழைச்சிட்டு வாப்பா, அவகிட்ட நான் பேசணும், அவள் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுப்பா, அவளுக்கு வந்து நீ வந்து தாலி கட்டுறதை நான் பார்க்கணும்ப்பா, அதானே என்னோட ஆசை, எப்படியாவது நிறைவேற்றி வை அப்படிங்கிற மாதிரி மனசுலேருந்து பேசுகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாம நிச்சயமாக நான் செய்கிறேன், அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வாக்கு கொடுத்துட்டு பார்த்தா டக்குன்னு வந்து அபிராமி அம்மா வந்து அப்படியே வந்து படுத்து தூங்குறாங்க. இந்த பக்கம் வெளியில் வந்தோடனே வந்து எல்லாரும் பார்த்தா தூங்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா மட்டும் என்னடா இது ஆவுன்னா இங்கே இங்கே வந்து உக்காந்துக்கிறாங்க மாதம் மாதம், இப்போ வந்து எவ்வளோ போர் அடிக்குது தெரியுமா அப்படிங்கிறப்ப, ஒரு வேளை வந்து அவன் மட்டும் திரும்ப வந்துட்டானா என்ன, வரதான் வாய்ப்பு இல்லையே, அதனால தான் கார்த்தியால் எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கான், இல்லைனா வந்து நிச்சயமாக அபிராமி அம்மா இருக்கிற நிலைமைக்கு வந்து அழைச்சிட்டு வந்து காமிச்சிருப்பானே அப்படிங்கிறப்ப கார்த்தி வெளியில் வந்தோடனே, கார்த்தி நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு நல்லாவே புரியுது, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்க அப்படின்னோடனே, என்ன நீ இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறப்ப கார்த்தி வந்து பதிலடி செமையாக கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம் ஐஸ்வர்யாவுக்கு அந்த இடத்துல. நீங்கள் மறைக்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் கார்த்தி, ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு, அது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் கரெக்டாக அப்படின்னா உங்களோட யூகத்துக்கெல்லாம் என்னாலலாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஒருத்தரை வந்து அமைதியாக இருந்தால் அது ஏதோ ஒரு காரணம் இருக்கும்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும், அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாமல் துருவி துருவி கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு அப்படி தானே அப்படின்னோடனே, உங்கள் யூகத்துக்காக நான் சொல்ல முடியாது, ஆனால் ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், தீபா நல்லபடியாக இருக்காங்க, அவங்க நிச்சயமாக திரும்பி வருவாங்க, அவங்க வந்து பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறவங்க. என்ன கார்த்தி சொல்கிற அப்படின்னோன்னா, ஆமாம் அண்ணி நிச்சயமாக வந்து தீபா வந்து திரும்ப வந்து யார் யாருக்கு என்ன அடி கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்து செம்ம மாஸ் பண்ணுவாங்க, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.